நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா காஷ்மீர் ரோஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த காஷ்மீர் ரோஸ் வந்து இன்றைக்கி நிறையா பூ பூத்துருக்கு நம்ம வீட்டில். பாருங்கள், நீங்களே பாருங்கள், நிறையா மொட்டுக்கள் வச்சுருக்கு. இதுக்கு மண்கலம் பார்த்துக்கிட்டோம்னா 5% வந்து கொக்கோபிட்டு, 3% வந்து தொழு உரமும் தொழு உரம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து 2% வந்து களிமண் அந்த மாதிரி மண் கலவை எடுத்துக்கிட்டேன். இதில் கலந்து வச்ச கலவை தான். இதுக்கு பக்கத்துலேயே வந்து புடலங்காய் விதை, பீக்கங்காய் விதை போட்டேன், அது முளைச்சி வருது. பூரா செடி முழுக்க மொட்டுக்கள் தான். மொட்டுக்களும் புது துளிரும் நிறையா வருது. இது வந்து நமக்கு வந்து 10 வருஷத்துக்கு மேலே அந்த செடி வரும். இத்தனைக்கும் வந்து சின்ன தொட்டில் தான் வச்சுருக்கேன், நீங்களே பாருங்கள். இது வந்து ஸ்மெல்லு வந்து மைல்டான ஸ்மெல் தான் வரும். இது வந்து ரெட்டும் பிங்க்கும் கலந்த மாதிரி, அதாவது அந்த கலரில் இருக்கும். நிறையா மொட்டுக்களும் நிறையா பூக்களும் பூக்கும் இந்த காஷ்மீர் ரோஸ். நீங்களே பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்களும் எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு. இங்கே ஒரு மொட்டு, இங்கே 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 இங்கே. நான் இதுக்கு வந்து வேறு எதுவும் உரம் கொடுக்கல, இந்த மீனோட கழிவு தான் ஊற வச்சு கொடுக்குறேன். நீங்களே பாருங்கள், இந்த மீன் வந்து ஊற வச்சு வாரத்துக்கு அப்புறம் குலுக்கி குலுக்கி விட்டா 2 வாரத்துக்கு வந்து இந்த மீன் உரம் வந்து தயாராகிரும். இந்த மீன் உரம் வந்து மீன் வந்து மண்டை எடுத்து, மீன் மண்டை வந்து கழிவு வந்து மீன் வாங்குற இடத்துல வந்து கழிவு இருக்கும். அந்த கழிவையும் வெள்ளைக்கட்டி போட்டு ஒரு 10 வெள்ளைக்கட்டி போட்டு கலந்து வச்சா போதும். அது 2 வாரத்தில் நம்ம மீன் வந்து உரமாயிரும். நீங்கள் வெளியே வாங்குற பதிலாக நீங்கள் இப்போ ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வீட்டிலே நல்லா செழிப்பாக வரும். நம்ம வெளியே வாங்கினா அதில் தண்ணி கலந்து கொடுப்பாங்க, அதிலே பாதி செத்து போயிடும். நம்ம வீட்டில் வந்து நம்ம கையால் தயாரிக்கும் போது வந்து இயற்கை சத்து வந்து நிறையா தழைச்சி வரும். பூரா மொட்டுக்கள் தான், எங்கே பார்த்தாலும் மொட்டு தான். இந்த நீங்கள் இந்த உங்கள் வீட்டில் வந்து இந்த ஒத்த செடி இருந்தால் போதும், நிறையா மொட்டுக்களும் நிறையா பூக்களும் பூக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.